தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் நடுவில் ஒன்பது மலை குன்றுகள் தொகுதி தான் ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை நம்ம கண்ணு முன்னால் இன்றைக்கும் காட்டிகிட்டு இருக்குங்க. அதுதான் நார்த்தாமலை. இங்கே இருக்கிற கற்கள் நமக்கு பாண்டிய சோழ வம்சத்தை பற்றியும் அவங்களோட கட்டிடக்கலை பற்றியும் ஒரு மாபெரும் சோழ சாம்ராஜ்யம் உருவானதற்கான அடித்தளம் இங்கே தான் அமைக்கப்பட்டதுங்கிறதையும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குல்ல. அழகான இயற்கை சூழல் மிகுந்த நார்த்தாமலையின் பின்னணி பற்றியும் அங்கே நம்ம கண்ணு முன்னாடி காட்சி தரும் விஜயாலய சோழீஸ்வரம் பற்றியும் அங்கே இருக்கிற ரெண்டு குடைவரை கோயில்கள் பற்றியும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Ezhil Talks. நார்த்தாமலையின் முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்க நாம் கிட்டத்தட்ட எட்டு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்துக்கு போகணும். நார்த்தாமலை பகுதி முத்தரையர் வசம் இருந்துச்சு. அவங்க பல்லவர்களின் கீழே ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுச்சு. அப்போதான் விஜயாலய சோழன் பல்லவர்களை வென்று தஞ்சாவூரை கைப்பற்றினான். மாபெரும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு அடித்தளம் நாட்டப்பட்டது அப்போதான். அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது தான் இந்த விஜயாலய சோழீஸ்வரம். நார்த்தாமலைன்னு பெயர் வர பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஹனுமன் சஞ்சீவ மலையை எடுத்து சென்ற போது சிதறிய குன்றுகள் தான் இதுன்னு சொல்கிறாங்க ஆன்மீகவாதிகள். நாரதர் இங்கே தங்கி இருந்ததுனால நாரத மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நகரத்தார் என்னும் வணிகர்கள் தங்கி இருந்த பகுதியினால நகரத்தார் மலைன்னும் அதுவே அப்புறமா மருவி நார்த்தாமலைன்னும் பெயர் வந்ததா சொல்கிறாங்க. உங்களுக்கு இது பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்களேன். திருச்சியிலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் புதுக்கோட்டையிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது நார்த்தாமலை கிராமம். இயற்கை எழில் கொஞ்சம் கிராமத்தில் நுழைஞ்ச உடனே தென்படுவது முந்நூறு ஆண்டுகள் பழமையான முத்து மாரியம்மன் கோவில். அவ்வளோ அழகுங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மலையோட அடிவாரம் இருந்துச்சு. இங்கேருந்து கிட்டத்தட்ட எண்ணூறு மீட்டர் தூரம் மலையில் ஏறினா நாம் விஜயாலய சோழீஸ்வரர் கோவிலை அடையலாம். ரொம்பவும் கரடு முரடான மலைப்பகுதி. கொஞ்சம் வேகமாக நடந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் கோவிலை அடையலாம். மேலே ஏறி வரும்பொழுது எதிரில் ஒரு சிறிய பிள்ளையார் கோயில் தெரியுதுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மழை நீர் சூழ்ந்த பெரிய சுனையை பார்க்க முடியும். ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்களேன், இந்த நீருக்குள்ள ஒரு சிவன் குகை கோயில் இருக்குன்னா நம்ப முடியலல்ல. ஆனால் அதுதாங்க உண்மை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மழை நீர் வடிஞ்சப்புறம் பார்த்துட்டு ஒரு பல்லவர் காலத்து குடைவர் கோயில் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த சிவன் பெயர் ஜுரகேஸ்வரர். இது சுனை ஆண்டவர் கோவில்னு பேர் இருக்குங்க. இந்த கோவில் பற்றி கல்வெட்டுகள் மூலம் நாம தெரிஞ்சுக்க முடியும். இதை தாண்டி நூறு மீட்டர் மலையில் ஏறி அதுக்கப்புறம் ஐம்பது மீட்டர் கீழே இறங்குனா ஒரு அற்புதமான கற்றளியை பார்க்க முடியும். உண்மையிலேயே அது ஒரு விஷுவல் ட்ரீட் தாங்க. முத்தரையர் மன்னர் சாந்தன் பூதியால் கட்டப்பட்டு அப்புறமா மல்லர் விதுமனால் விரிவுபடுத்தப்பட்ட விஜயாலய சோழீஸ்வரம் தாங்க அது. கிபி ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் கோயில்கள் செங்கல் கட்டுமானத்திலிருந்து குடைவரை கோவில்களாகவும் கற்றளிகளாகவும் உருவாக்கப்பட்டது. பல்லவ மன்னர்கள் அதை முன்னெடுத்து செஞ்சாங்க. மகாபலிபுரமும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலும் பல்லவர்களோட மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம்ல. ஆனால் அதுக்கப்புறம் வந்த சோழர்கள் தான் கற்றளிகளில் ஒரு தனித்துவமான கட்டிடக்கலையை கொண்டு வந்தாங்க. அதுக்கு தொடக்க பள்ளியாக அமைஞ்சது தான் விஜயாலய சோழீஸ்வரம். விஜயாலய ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டதுன்னு கல்வெட்டுகளில் தெரிய வருதுங்க. ஆனால் சிலர் இது விஜயாலய சோழனாலேயே கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த கோவிலுக்கு விஜயாலய சோழீஸ்வரம்னு பெயர் வைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ கோவில்கிட்ட வந்துட்டோம். ஒரு மலை சரிவின் கீழ்த்தளத்தில் கோவில் அமைச்சிருக்காங்க. முதல்ல ஒரு கல்லில் ஆன நந்தியும் இடிந்த மண்டபத்தின் நான்கு தூண்களையும் பார்க்கலாம். எதிரில் சிவன் சன்னதி துவார பாலகர்களோட இருக்கு. உள்ள ஒரு அர்த்த மண்டபமும் கருவறையில் சிவனும் இருக்காங்க. கருவறை உள்ளார வட்ட வடிவமாகவும் வெளியில சதுர வடிவமாகவும் இருக்கிறது பார்க்க ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க. சுற்றிலும் எட்டு பரிவார சன்னதிகள் இருக்கு. ஆனால் இப்போ ஆறு சன்னதிகள் மட்டுமே இருக்கு. ஆனால் சுற்றுச்சுவர்கள் ரொம்பவும் இடிஞ்சு போன நிலைமையில இருக்குங்க. சிவன் கோவில் அர்த்த மண்டபத்தில் நிறைய ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கு. இப்படி ஒரு அழகான கற்கோவில் பல்லவர் மற்றும் பாதாமி கட்டிடக்கலையை போன்று இருந்தாலும் சோழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இருந்திருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோவில் கட்டிடக்கலைக்கு இதுதான் அடித்தளமாக இருந்திருக்கணும். தஞ்சாவூர் கோயிலுக்கு வேண்டிய கற்கள் இந்த மலையிலேருந்து தான் எடுத்துகிட்டு போனதாகவும் சொல்கிறாங்க. அப்படியே கோயிலை ஒரு முறை வலம் வந்து திரும்பி பார்த்தா என்ன ஒரு அதிசயம். பாறையின் சரிவில் ரெண்டு குடைவரை கோவில்கள் இருக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது ஒரு சின்ன மண்டபம், அப்புறம் நந்தி துவார பாலகர்கள் கூடிய ஒரு சிவன் கோவில். பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மன் காலத்தில் சாந்தன் பழியிலி என்பவரால் கட்டப்பட்ட குடைவரை கோவில். இதுக்கு பழியிலி ஈஸ்வரன்னு பெயர். மலையை குடைந்து கருவறையும் ஆவுடையாரையும் செதுக்கி வச்சிருக்காங்க.
இன்னொரு குடைவரை கோவில் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. வெளில ஒரு மண்டபம், அதில் ரொம்ப அழகான சிற்பங்கள் இருக்குது. உள்ள மலையை குடைந்து ஒரு சிறிய மண்டபம், அதில் ஒரு ஆறு அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமான பன்னெண்டு விஷ்ணு சிலைகளை பார்க்கலாம். விஷ்ணுவின் வெவ்வேறு அவதாரங்களை சிற்பமாக வடித்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு பதின்பூமி விண்ணகரம்னு பேர் வச்சுருக்காங்க. சுந்தரபாண்டியன் கல்வெட்டுகள் மூலம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். உள்ள கருவறையில் ஒரு சிவலிங்கத்திற்கான அடித்தளம் மட்டும்தாங்க இருக்குது. இந்த விஷ்ணு சிலைகள் அதுக்கப்புறம் ஒன்பது பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலான்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. மண்டபத்திற்கு கீழே கல்வெட்டுகளையும் நீங்கள் பார்க்க முடியும். கோவிலோட வெளிப்பக்கம் வந்து பார்த்தா அழகான இயற்கை எழில் கொஞ்சம் நார்த்தாமலையின் அழகை பார்த்துட்டே இருக்கலாங்க. இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது பல்லவர்கள், சோழர்கள், முத்தரையர், பாண்டியர்கள், தொண்டை மண்டலம் ராஜாக்கள்னு பொதுமக்கள் பலரும் கூட இங்கே வந்திருக்காங்க. கடவுளை வழிபட்டிருக்காங்க. அதை கல்வெட்டுலையும் பதிச்சு வச்சுருக்காங்க. இது வெறும் கோவில் மட்டுமல்ல, நம்ம முன்னோர்களின் வாழ்வியலை தெரிஞ்சுக்கிற இடமாவும் இருக்கு. இல்லை, ஏறி நடந்து வந்த களைப்பு இப்போ தெரியலைங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு ஆர்ப்பரிப்பு, பிரமிப்பு. எப்படி இந்த மாதிரி ஒரு அழகான கட்டிடக்கலையை இங்கே உருவாக்க முடிஞ்சது நம்ம முன்னோர்களாலன்னு, அதுவும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடின்னு ரொம்பவே பிரமிப்பாக இருக்குல்ல. முத்துமாரியம்மன் கோயில் போயிட்டு விஜயாலய சோழீஸ்வரம் எங்கே இருக்குன்னு கேட்டோம். நிறைய பேர் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா மலைக்கோவில்னு கேட்ட அப்புறம்தான் வழி காட்டினாங்க. சுற்றிலும் மலைகளாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது கோவில் உங்களுக்கு தெரியாது. போர்டை பார்த்துட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். சமதளத்தில் நிறைய கோயில் பார்த்து அசந்து போயிருக்கோங்க. ஆனால் மலை மேலே ரொம்ப பழமையான, அதுவும் ரொம்ப அழகான கோயில் இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லை. வாய்ப்பு கிடைச்சா கட்டாயமாக போயிட்டு வாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.